Kutties Ulagam.
அது ஒரு அழகான விவசாய கிராமம். அந்த கிராமத்துல ராமுவும் அவங்க அம்மாவும் வாழ்ந்துட்டு வந்தாங்க. ரெண்டு பேரும் ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. ஏன்னா ராமுவோட விவசாய நிலத்துல ஒரு நாளும் பயிரே வளர்ந்தது கிடையாது. ராமுவே வேற ஒரு விவசாய நிலத்துலதான் போயிட்டு வேலை பார்த்து அவங்க அம்மாவை காப்பாத்திட்டு இருந்தான். ஒரு நாள் ராமுவோடைய அம்மா இப்படி சொன்னாங்க, ராமு, நீ எதுக்கும் கவலைப்படாதப்பா. அந்த கடவுள் உன் கூட துணையா இருப்பாரு. நீ முயற்சி செஞ்சுட்டே இரு. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நம்மளுடைய நிலத்திலையும் பயிர் வளரும் அப்படின்னு சொன்னாங்க. அது கேட்ட ராமு சரின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போனான். இப்ப ராமு அவனோட நிலத்துக்கு சோகமா நடந்து வரான்.
கடவுளே, இந்த நிலம் எத்தனை வருஷத்துக்கு தான் இப்படியே இருக்கும்னு தெரியலையே. நானும் எல்லா முயற்சியும் பண்றேன், ஆனா ஒரு பயனும் இல்ல. ஒரு தடவை கூட இந்த நிலத்துல ஒரு சின்ன பயிர் கூட முளைச்சதில்ல
அப்படின்னு ராமு ரொம்ப சோகமா புலம்பிட்டு இருக்கான். ஒரு நாள் ராமு வேலையை முடிச்சிட்டு வந்துட்டு இருக்கும்போது அங்க ஒரு அடிப்பட்ட காகத்தை பாக்குறான். காகத்துக்கிட்ட போயிட்டு,
அட கடவுளே, உனக்கு என்ன ஆச்சு? என்ன இவ்ளோ ரத்தம் வருது? சரி, நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் உன்னை எங்க வீட்டுக்கு கொண்டு போய் வச்சுட்டு பத்திரமா பாத்துக்கிறேன்
அப்படின்னு அந்த அடிப்பட்ட காகத்தை ராமு அவன் வீட்டுக்கு கொண்டு போனான். ராமுவும் அவங்க அம்மாவும் ரொம்ப கஷ்டப்பட்டாலும் அந்த காகத்தை ரொம்ப பாசமா ரெண்டு பேரும் வளர்த்து வந்தாங்க. அந்த காகமும் ரெண்டு பேர்கிட்டயும் ரொம்ப அன்பா நடந்துக்குச்சு. ஒரு நாள் வழக்கம் போல ராமு அவனுடைய வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தான். வேலை முடிஞ்ச உடனே ராமுவோட முதலாளி பஜன்லால் ராமுவை கூப்பிட்டான்.
இங்க வாப்பா.
சொல்லுங்க முதலாளி, என்ன விஷயம்?
வேற ஒண்ணும் இல்ல, நாளையில இருந்து நீ வேலைக்கு வர வேண்டாம். அது சொல்லதான் உன்னை கூப்பிட்டேன்.
முதலாளி, என்ன ஆச்சு? எதுக்காக நீங்க இப்ப என்ன வேலையை விட்டு தூக்குறீங்க? என்னுடைய வேலையை நான் ஒழுங்கா தானே செஞ்சுட்டு இருக்கேன்.
தினமும் போய் உன்னுடைய நிலத்தை பார்த்துட்டு வரியாமே. நாளைக்கே உன்னுடைய நிலத்துல பயிர் வளர்ந்துருச்சுன்னா எப்படியோ வேலையை விட்டு நிக்க தானே போற. அதனாலதான் இப்பவே உன்னை வேலையை விட்டு தூக்குறேன். அது மட்டும் இல்லாம என்கிட்ட வேலை பார்க்கறவங்க என்னை விட கம்மியா தான் இருக்கணும். பணமும் உங்ககிட்ட சுத்தமா இருக்கவே கூடாது. எனக்கு அதுதான் பிடிக்கும். நீ முதலாளியாகி நான் உன்னை விட கம்மியாகணுமா?
முதலாளி, எதுக்கு இப்படி எல்லாம் பேசுறீங்க? இப்போ வேலை இல்லைன்னு சொன்னா நான் எங்க போறது?
நீ எங்க வேணா போ, அந்த நாளையில இருந்து இங்க மட்டும் வந்துடாத. கிளம்பு கிளம்பு.
அப்படின்னு அந்த பஜன்லால் ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டான். ராமுவும் அங்கிருந்து ரொம்ப சோகமா கிளம்பி போயிட்டான். இப்ப ராமு அவனோட நிலத்துக்கு கிளம்பி போய் அழுக ஆரம்பிச்சா.
கடவுளே, நான் என்ன பண்றது? எனக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்குது? ஒரு வகையில அந்த பஜன்லால் சொன்னது உண்மைதான். என்னுடைய நலம்னு ஒண்ணு இருந்திருந்தா நானும் எதுக்காக மத்தவங்க கிட்ட போய் வேலை பார்க்கணும்? இப்போ வேலை இல்லைன்னு எங்க அம்மாட்ட நான் எப்படி போய் சொல்லுவேன்
அப்படின்னு ரொம்ப அழுதான். அந்த இடத்துக்கு ராமு வளர்த்த காகம் இப்ப பறந்து வந்தது. திடீர்னு காகம் ரொம்ப உருவத்துல பெருசா மாற ஆரம்பிச்சது. ராமு வாயடைச்சு நின்னான்.
நண்பா, நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் உனக்கு உதவி பண்றேன்.
அட, இது எப்படி சாத்தியமாகும்? உன்னால பேச முடியுமா காகமே?
பின்ன மந்திரக்காக பேசலன்னா எப்படி நண்பா? நான் அடிபட்டு கிடக்கும்போது நீ எனக்கு உதவி செஞ்சல, அதே மாதிரி இப்ப நான் உனக்கு எப்படி உதவி செய்யறேன்னு மட்டும் பாரு. என்கிட்ட இப்போ மந்திர விதைகள் இருக்கு. நான் இப்போ உன்னுடைய நிலத்தை ஃபுல்லா தூவி விட போறேன். அது உன்னுடைய நிலத்துல நிறைய பயிர் வளர செய்யும். நாளைக்கே வந்து பாரு, உன்னுடைய நிலத்துல நிறைய பயிர் இருக்கும்.
அப்புறம் அந்த காகம் மந்திர விதைய அந்த நிலம் ஃபுல்லா தூவி விட்டது. ராமு ஆச்சரியத்துல வாய் அடிச்சு போய் நின்னான். உடனே காகம் இப்படி சொல்லுச்சு,
கவலைப்படாத, நம்பிக்கைனா வாழ்க்கை. நாளைக்கு வந்து பாரு, அப்புறமா சொல்லு
அப்படின்னு சொல்லுச்சு. அப்புறமா ராமுவும் அந்த காகமும் அங்க இருந்து கிளம்பி போனாங்க. மறுநாள் ரெண்டு பேரும் அந்த நிலத்தை பாக்குறதுக்காக கிளம்பி போனாங்க. இப்போ அந்த காகம் சொன்ன மாதிரி அவனுடைய நிலத்துல மொத்தமா நிறைய பயிர் விளைஞ்சிருந்தது. உடனே காகம் இப்படி சொல்லுச்சு,
பாத்தியா நண்பா, நான் சொன்ன மாதிரியே என்னுடைய மந்திர விதை எப்படி வேலை செஞ்சதுன்னு
அப்படின்னு சொல்லுச்சு. உடனே ராமு அந்த காகத்துக்கு நன்றி செலுத்தினான்.
ரொம்ப நன்றி காகமே, நீ மட்டும் இல்லனா நான் என்ன பண்ணிருப்பேனே தெரியாது. கடவுள் மாதிரி வந்து நீ என்னை காப்பாத்திட்ட.
அப்படின்னு நன்றி சொன்னான்.
நன்றினா வேண்டாம், நீ எப்பவுமே இதே மாதிரி எல்லாருக்கும் உதவி செஞ்சனா கடவுளும் கூட கண்டிப்பா துணையா இருப்பாரு.
அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து அந்த காகம் மறைஞ்சு போயிடுச்சு. மறுநாள் ராமு அவனுடைய நிலத்துல வேலை செஞ்சு ரொம்ப சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சான். அவனுடைய அம்மாவையும் பத்திரமா பாத்துக்கிட்டான். பாத்தீங்களா குட்டீஸ், ராமு அந்த காகத்துக்கு உதவி செஞ்சதுனால கடவுள் காகம் மூலியமா ராமுவுக்கு மந்திர விதைகளை கொடுத்தாரு. இதே மாதிரி நீங்களும் யாருக்காவது உதவி செஞ்சா கண்டிப்பா கடவுள் உங்களுக்கும் உதவி செய்வாரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய்.